இன்றைக்கி வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, பொரியல் வச்சுருக்கோங்க. தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் வச்சுருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பொடி பொடியாக பீட்ரூட் அரிஞ்சாச்சுங்க, கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வரமிளகா 2 அல்லது 3 வரமிளகா கிள்ளி சேர்த்திக்கிறேங்க. வெங்காயங்க பெரிய வெங்காயம் தாங்க கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து இதெல்லாம் வணக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெயில் வணங்கி வரட்டுங்க. வணங்கி வந்ததுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு பீட்ரூட்டும் சேர்த்திக்கலாங்க. நான் 2 பெரிய உருளைக்கிழங்குங்க. பீட்ரூட் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் 2 பெரிய பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு கம்மியாகவும் பீட்ரூட் அதிகமாகவும் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்தி கிளறி விட்டுக்கலாங்க. எண்ணெயில் ஒரு வணக்கு வணக்கிக்கலாங்க. வணக்குனதுக்கப்புறம் தான் நம்ம உப்பெல்லாம் சேர்க்கணுங்க. பொரியல் இந்த மாதிரி தாங்க செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்குங்க. வணக்கியாச்சுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கியாச்சுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. தனி மிளகாய் தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. ஏற்கனவே வர மிளகா சேர்த்திருக்கவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இடையிடையில எடுத்து கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தாங்க நல்லா வெந்து வருங்க. கிளறி விட்டுக்கலாங்க. எல்லாம் காய் நல்லா ஒன்றா நல்லா வெந்து வரட்டுங்க. சைடிஷ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சாப்பாட்டுக்கு தொட்டுக்கு இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பீட்ரூட் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த பொரியல் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் உருளைக்கிழங்கு சேர்ந்துருக்கனால இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா சுண்டை நல்லா நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. பீட்ரூட்டும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். கையில் நசுக்கி காட்டுற பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கும் நல்லா இருக்குங்க. இதில் பீட்ரூட்டோட சேரவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.